empuraan empuraan பயங்கர சவுண்டில் பயங்கர ட்ரைலர் வந்திருக்குது எம்புரானோடது. மலையாளத்தில் வந்து பயங்கர ஒரு வெயிட்டிங்கில் இருந்தது, ரொம்ப வருஷமாக வெயிட்டிங்கில் இருந்தது. அதாவது மோகன்லால் நடித்த படம், பிருத்திவிராஜோட டைரக்ஷனில் வந்திருக்கிறது. பிருத்திவிராஜ் தமிழ் சினிமாவிலே ஒரு கலக்கு கலக்கியிருப்பார் பிருத்திவிராஜ் அவர் தான். இப்போ வந்துட்டு மோகன்லாலை வச்சு ஃபஸ்ட்டு எடுத்த படம் தான் வந்துட்டு லூசிஃபர். அவர் வந்து ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ண படம் அது. பிருத்திவிராஜோட ஃபஸ்ட்டு டைரக்ட் டைரக்ஷன் பண்ண படம் அது. வேறு லெவலில் இருந்துச்சு, அது பயங்கர ஹிட் ஆனிச்சு. அதற்கு பார்ட் டூ அப்படின்னு தான் லூசிஃபர்னுங்கிற படம் வந்தப்போ, அதோட லூசிஃபர் டூ எப்போ வரும்னு எல்லாரும் கேட்டப்போ அதுக்கு தான் பேர் மாற்றி empuraan அப்படின்னு ஒரு படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லா லாங்குவேஜ்லேயும் வருது, எல்லாத்துலேயுமே வருது. பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பில் இருந்த படம் வேறு லெவலில் இருக்குது. அதோட பயங்கர எதிர்பார்ப்பில் பயங்கர வெயிட்டிங்கில் இருந்த படம் தான் empuraan வந்து. அது வந்து ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட படம் தான். பாஸ் பார்ட் ஒன்றுங்கிறது லூசிஃபர் வந்து ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட படமாக தான் இருந்துச்சு. அந்த படம் பயங்கர ஹிட் ஆனிச்சு. அது அது பயங்கர மாசாக காமிச்சிருப்பாங்க மோகன்லால் வந்துட்டு. அந்த படம் பயங்கர ஹிட் ஆகி அதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து இந்த படத்தை இயக்கிய பிருத்திவிராஜ் வந்துட்டு அவருக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரியே இருக்காது. அது என்னமோ ஒரு பத்து படம் எடுத்த ஒரு டைரக்டர் மாதிரி எடுத்திருப்பார் அந்த லூசிஃபர் படத்தையே. அந்த லூசிஃபர் டூ வந்துட்டு தான் அந்த லூசிஃபர் ஹிட் ஆனதுக்கப்புறம் லூசிஃபர் டூக்காக தான் பயங்கர வெயிட்டிங்கில் மக்களெல்லாம் போட்டு அவர் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதோட ட்ரைலர் வந்து இன்னைக்கு வந்துச்சு. வந்த உடனே என்னங்க அஞ்சு கோடியை தாண்டி போயிட்டு இருக்கு. வியூஸ் எல்லாம் வேற லெவல் ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. அது எத்தனை பல லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க படம். ட்ரைலர் வந்து கொஞ்ச நேரத்துல பல லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அந்த empuraan ட்ரைல் ட்ரெய்லரை வேற லெவலில் இருக்குது. லூசிஃபர் டூ அப்படின்னு சொல்லி நம்ம போய் போய் பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்பில் வேறு லெவல் ட்ரெண்டிங்கில் அவங்க தான் நம்பர் ஒன் வந்துட்டுருக்காங்க. சரி ஓகேங்க, ஏன் நம்ம இதை பற்றி பேசணுன்னாக்கா, இந்த empuraan படம் வந்துட்டு எதை சம்மந்தப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா அரசியல் சம்மந்தப்பட்டதா, ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்று இருக்குமா அப்படின்னு பார்த்தாக்கா, பார்ட் ஒன்னில் அவர் லூசிஃபரில் வந்துட்டு மோகன்லால் வந்து ஒருத்தர் வளர்த்துருப்பார். ஆனால் அது ஒரு பையனா என்னங்கிறது வந்து இன்டெரக்டாக இருக்கும். அதில் அந்த படத்தில் அவரை பார்க்கறதுக்கு வருவார், அவர் இடையிலே வருவார். அவரை பற்றின ஒரு ஃபஸ்ட் பார்ட் டூ எதுவுமே தெரியாது. அவர் எங்கேருந்து வராரு, இதுக்கு முன்னாடி அவர் எங்கே இருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இந்த லூசிஃபர் டூ, அதாவது empuraan அப்படிங்கிற ஒரு ப கதை. அவர் எங்கேயோ வெளியூரில் இருந்துட்டு அந்த டைமில் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்திலே சொல்லுவார், நான் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தேன் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்திலே சொல்லியிருப்பார். அது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணார் அப்படிங்கிறத தான் அந்த பார்ட் டூவில் வச்சுருக்காங்க. அது அந்த ட்ரெய்லரில் வர்ற அந்த சிம்டம்ஸ் எல்லாமே பார்த்தாக்கா இந்த கேஜிஎஃப் படம் வந்ததுலேருந்து ஆவுன்னா அதில் உள்ள ரெண்டு மூணு பிட்டை தூக்கி அதில் வச்சுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த அது சம்மந்தப்பட்ட அது மாதிரி ஒரு இப்போ அது மாதிரி ஒரு பேக்ரவுண்டு, அது மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளேயை ரெண்டு மூணு சீனில் பயங்கர கேங்ஸ்டர் படம் மாதிரி இதில் காமிச்சிருக்காங்க.
கொடுத்து விட்றாங்க.
அந்த லொக்கேஷன், அந்த கன் ஷூட்டிங், அப்புறம் வந்துட்டு அந்த பேக்ரவுண்டு இதெல்லாம் பார்க்குறப்ப வந்துட்டு அப்படியே கேஜிஎஃப் லைட்டாக வந்து தொட்டு போன மாதிரி இருந்துச்சு. ஆனால் படம் வர்றப்ப பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா மோகன்லால் நடிச்சிருக்காரு. அப்புறம் வந்து தமிழ்நாட்டிலே வந்துட்டு ஒரு பயங்கர எல்லாருக்குமே ஹீரோயினாக நடிச்சிருக்க மஞ்சுமா அவங்களும் இதில் நடிச்சிருக்காங்க. ஏன்னா இதில் அவங்களுக்கு ஒரு முக்கியமான ரோலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் மலையாளிக்கு முன்னாடி வந்துட்டு ரொம்ப வெயிட்டிங்கில் ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்த படம் அது. ரொம்ப வருஷமாக எதிர்பார்ப்பில் இருந்தது. எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு எதிர்பார்ப்பில் இருந்துச்சு இந்த படம் வந்துட்டு. இந்த படம் வந்துட்டு இப்போ ரிலீஸ் டேட்டு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி பயங்கரமாக வேர்ல்டு வைஸாக ரிலீஸ் ஆகுது. இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. தேட்டர்லாம் பயங்கரமாக ஒரு க்ரௌடாக இருக்க போகுது. ஏன்னா எல்லா மொழியிலையும் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. பார்ப்போம், நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் empuraan டூ எப்படி இருக்குது. அதோட ட்ரைலரில் பார்த்தது வரைக்கும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இந்த படம் வந்துட்டு ஒரு கேங்ஸ்டர் படம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன அப்பப்போ லைட்டாக வேற ஒரு படம்லாம் வந்து டச் டச் ஆகிட்டு போயிட்டு போய்க்குது. பிருத்திவிராஜ் வந்து எப்போவுமே ஒரு சூப்பரான ஒரு டைரக்டருங்க. அவர் பயங்கரமாக எடுப்பார். நிறைய அப்படி மாஸ் சீன் கொடுத்துருவார். அதுதான் அவரோட பெரிய ப்ளஸ்ஸு. பார்ப்போம் மோகன்லால் எந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் காமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே மோகன்லாலோட ரசிகர் எல்லாம் வந்துட்டு பயங்கரமாக புல்லு அடிச்சிருக்கோம். உங்களுக்கு என்னடா இப்படி இருக்குது ட்ரைலர் மிரட்டி விட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்லாம் பார்த்தா எந்த சேட்டா பயங்கரமாயிட்டுண்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் படம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படம் வந்துட்டு empuraan வந்து எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். படம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படி இந்த படம் இருக்குன்னு மட்டும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா?